அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய தூஆக்கள் மிக விரைவில் நாம் கேட்ட உடனேயே அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான அனைத்து மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம், ஒரு மனநிலை, நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டோம், அல்லாஹ் நம்முடைய தேவைகளை, நம்முடைய துஆக்களை அங்கீகரித்து விட்டானா அல்லது அதை ஏற்றுக்கொண்டானா இல்லையா அப்படிங்கிற இந்த ஒரு கவலை தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லிமான மனிதர்களுக்கு நிறைய பேருக்கு. அதில் சிலருக்கு அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தந்திருக்கான், சிலருக்கு நிறைவேறாமலே விட்டு விட்டுருக்கான். நிறைவேற்றாமலே அல்லாஹ் சோதிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் இப்படி சோதித்து பார்க்கக்கூடிய மனிதர்கள் சிலர்கள் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அல்லாட்ட நம்ம எவ்வளவோ கேட்குறோம், நிறைவேற்றியே தரமாட்டானே, அப்புறம் எதுக்கு அவன்கிட்ட போய் கேட்க நேரத்தை வேஸ்ட் பண்ண அப்படின்ற ஒரு மனநிலையோடு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்காமலேயே நம்ம விட்டு விடுறோம். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரை ஓதி நாம் அல்லாஹ்ட்ட துஆ கேட்டோம் என்றால் எந்த ஒரு திரையுமே இல்லாமல், எந்த ஒரு திரையுமே இல்லாமல், எந்த ஒரு பாகுபாடே இல்லாமல் நாம் கேட்ட நிமிடத்திலேயே அல்லாஹு தாலா உடனே அங்கீகரித்து தர்றான். நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்றான். நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அப்பவே தர்றான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க பல வலிமார்களால், இன்னும் பல அவுலியாக்களால், இன்னும் பல நபிமார்களால் சர்டிபிகேட் கொடுக்கப்பட்ட, ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட ஒரு திக்ரு தான் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றில் இருக்கும் பொழுது அல்லாஹ்விடம் கேட்ட அந்த திக்ர், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். இந்த ஒரு திக்ரை யார் தினமும் 5 நேர தொழுகைக்கு பிறகும் 50 முறை ஓதி அவருடைய தேவைகளை கேட்கிறாரோ கண்டிப்பாக அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருகிறான். அது அவருடைய உள்ளத்திற்கு, அவருடைய எண்ணத்திற்கு அப்பாற்பட்ட தேவைகளாக இருந்தாலும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக கண்ணியமானவர்களே, நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு திக்ரை ஓதி நம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்போம். அல்லாஹு தாலா உடனே அங்கீகரித்து தருவான் என்ற நோக்கத்தோடு துஆ செய்தவனாக இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.